அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் முல்க் பார்த்துட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பத்தாவது வசனங்க பார்க்க போகிறோம். பத்தாவது வசனம் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆறு முதல் ஒன்பது வசனங்களை ரிவிஷன் பண்ணிடலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور. تكاد تميز من الغيظ. كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير. قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. சூரா முல்குடைய பத்தாவது வசனம். وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. وقالوا வாவ் ஃபத்ஹா வா காஃப் அந்த வழியில் எடுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா, இங்கே இடத்துல வாவ் மத்தா. ஸோ இரண்டு இடத்துலையுமே மத்துல் ஆஸ்லி இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லவ் குன்னா நூன் முஷத்ததா குன்னா செய்யணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நஸ்மஉ சீன் சுக்குன் பெற்று வந்திருக்கா, ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தி ஓதணும். அவு நகிலு ஐன் சுக்குன் பெற்று வந்திருக்கு, எந்த வித அசைதலும் கொடுக்கக்கூடாது, கரெக்டாக அந்த சுக்குனுடைய சத்தத்தை மட்டும் கொடுக்கணும். நகிலு மா குன்னா மால மதுல் அஸ்லி இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். குன்னா நூன் முஷததா குன்னா செய்யணும். ரெண்டு இடத்துல நூன் முஷதா வந்திருக்கு, குன்னா செய்யணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஃபீ அதில் மத் இருக்குது, மத்தை தொடர்ந்து அடுத்த வார்த்தையுடைய தொடக்கத்தில் ஹம்சா இருக்குது. ஸோ இந்த இடத்துல மத்துல் முன்ஃபசில் நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஸ்வாத் சுக்குன் பெற்று வந்திருக்கு, ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தி உச்சரிக்கணும். ஹ ஹால் என்ன இருக்குது, அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். சீனில் ஷம்சியா. ஸோ ஷம்சியாங்கிறப்போ நம்ம இதுலேருந்து சேர்த்து ஓதிடுறோம். ஷதா இருக்குல்ல, அஸ்ஹாபிஸ் சயீர் இப்படி ஓதணும்.
வசனத்துடைய முடிவில் ரா சுக்குன் பெற்று வரும்போது அதற்கு முந்தைய எழுத்து நம்ம கவனிக்கணும். இந்த இடத்துல யா மத்தா வந்திருக்கனால அந்த ரா சுக்குனை மெல்லினமாக ஓதணும். ஆல்ரெடி இதில் மத்துல் ஆரித் இடம் பெற்றிருக்கு. முதல் வசனங்கள்லேருந்தே தொடர்ந்து வரதுனால two or four or six counts, இரண்டு நான்கு அல்லது ஆறு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். முதல்ல இருந்தே நம்ம எப்படி ஓதுறோமோ அதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்க வேண்டியதான். ரைட், அல்ஹம்துலில்லாஹ். ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.